ஹலோ நண்பர்களே, உறவுகளே, எப்படி எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா? நான் நலமா இருக்கிறேன் மற்றும் சந்தோஷமா இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எனக்கு இன்றைக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்குது. அந்த பார்சல் எங்கேருந்து வந்துச்சு, யார் அனுப்புனாங்க, அதுக்குள்ளே என்ன இருக்கிறன்றதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனலை நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் நான் சொன்ன பார்சல். இந்த பார்சல் தான் எனக்கு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குது. இந்த பார்சலை இப்போ நாங்கள் அன்பேக் பண்ணி பார்ப்போம், சரியா? பார்சலுக்குள்ள என்ன இன்ட்ரெஸ்டிங்கான பொருட்கள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்குது. இது என்ன ஃபோன் மாதிரி இருக்குது? ஒருவேளை ஃபோன் தானோ? சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொன்னா ஏதாவது சர்ப்ரைஸாக தான் இருக்குமான்னு நினைக்கிறேன். Oh my God, iPhone! iPhone மூலம் அவசர அவசரமா இதை அன்பேக் பண்ணணும், அவ்வளோ ஆர்வமா இருக்கிறேன். Wow, iPhone 15 Pro Max. Wow, very nice. iPhone 15 Pro Max titanium blue, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. பார்க்கவே ரொம்ப அமேசிங்கான ஒரு மொபைல். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஐஃபோன் இதுக்குள்ள இருக்குமென்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்க இல்லை. அதுவும் ஐஃபோன் 15 ப்ரோ மேக்ஸ் போது எனக்கு உண்மையிலே நம்ப முடியாம இருக்குது. வாவ், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஐஃபோன் பாவிக்கிறது எனக்கு நீண்ட நாள் ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் நான் இப்போ பாவிப்பேன்னு நினைக்கல. ஆனால் நான் எதிர்பார்க்காம அந்த பார்சல் வந்து இறங்கியிருக்குது. அதுவும் அதுக்குள்ள ஐஃபோன். ஐஃபோன் ரொம்ப ரொம்ப அமேசிங். அன்பாக்ஸ் பண்ண உடனே ஃபெஸ்ட்டுக்கே ஃபெஸ்ட் பார்சல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி, அடுத்தது நாங்கள் அவசர அவசரமாக பார்க்கலாம். நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். அடுத்தது ஐஃபோன் கவர் ஒன்று இருக்குது, ஒயிட் கலர். இது வந்து பேக். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பேக்குக்குள்ள ஒன்றும் இல்லை. Wow, watch, smart watch. Wow, அதையும் அன்பேக் பண்ணலாம். வெரி பியூட்டிஃபுல்லான ப்ரீமியமான லுக்கில் ஸ்மார்ட் வாட்ச். நான் ஸ்மார்ட் வாட்ச் வந்து இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில்லை. நார்மலாக வாட்ச் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் ஸ்மார்ட் வாட்ச் வந்து எனக்கு புது அனுபவமாக இருக்குது. அடுத்தது நான் எதிர்பார்த்த மாதிரி ஸ்மார்ட் வாட்சும் எனக்கு கிடைச்சிருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. இதை நாங்கள் ஃபொரவு செட் பண்ணி எல்லாம் இது செய்யலாம். இப்போ இதையும் வச்சுட்டு அடுத்தது என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
அடுத்தது வந்து ஏர்பட்ஸ். ஏர்பட்ஸு, ஓ, ஏர்பட்ஸ் தான். இதுவும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏர்பட்ஸ் வந்து இன்னொன்று இருக்குதா, அதையும் காட்டுறேன். இதை பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு ஏர்பட்ஸ் ஒயிட் கலர், எனக்கு பிடிச்ச கலர். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லி, ஒயிட் கலர். அடுத்தது இன்னொன்று இருக்குது, அதையும் பார்ப்போம். இது ஒரு இடத்துல வச்சிடலாம். இதுவும் ஏர்பட்ஸ் தான். இது வந்து பிளாக் கலர் என்று நினைக்கிறேன். பிளாக் கலர், அதையும் பார்த்துருவோம். ஓ S, black colour, black colour. இதுவும் ஒரு நைஸ் லுக்கில் இருக்குது. ஒயிட் கலர், பிளாக் கலர் ரெண்டும். இதுவும் நான் உண்மையிலே எதிர்பார்த்தேன். நான் வாங்கணும் வாங்கணும் நினைச்சு கொண்டு இருந்தேன் நான். ஆனால் நான் எதிர்பார்க்காத டைமில் எனக்கு சர்ப்ரைஸ் பார்சலாகவே கிடைச்சிட்டுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதையும் ஒரு இடத்துல வச்சிடலாம். அடுத்தது இங்கே பாருங்க, இதுக்குள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து மிஸ் ஆயிரும் ப்ரோ. அடுத்தது வந்து இது வந்து அடாப்டர். இது வந்து ஐஃபோனுக்குரியது. இது ஐஃபோன் நான் நினைக்கிறேன் வந்து இப்போ ஃபோனுக்கு வந்து அடாப்டர்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் இது வந்து வேணும்னு சொன்னால் செப்பரேட்டாக வாங்கணும். இது வந்து ஸ்டாண்ட். இது வந்து ஃபோன் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஸ்டாண்ட் உண்டு, வச்சுட்டு நியூஸ் பார்க்கலாம். என்னடா இது வாரக்கு கஷ்டமா இருக்குது. வாவ், நிக்கல் கலரில் ஒரு ஸ்டாண்ட். இது எப்படி யூஸ் பண்ணுறது? இது வந்து எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. இதை நான் பிறகு பார்ப்போம், இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி. உங்களுக்காவது தெரியுமா இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு? சரி, பிறகு பார்ப்போம். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ இதையும் வச்சுட்டு ஒரு இடத்துல அடுத்ததை பார்க்கலாம். இதுக்குள்ளே என்ன இருக்குது? சரி, இதையும் விரித்து பார்த்துருவோம். இந்த பேக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குதுண்டு. சிங் கேபிள் ஒன்று இருக்குது. அடுத்தது ரெண்டு இருக்குது. இது வந்து பென்ட்ரைவ். பென்ட்ரைவ் வந்து நாலு பென்ட்ரைவ். ஏற்கனவே அந்த ஐஃபோனில் 512 இருக்குது. சரி, இதுவும் நிச்சயம் தேவைப்படும் நினைக்கிறேன். நான் எடுக்கிற வீடியோவுக்கு இதுவும் காணாதுன்னு தான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் ஃபோனும் நிறைஞ்சு இதுவும் நிறையும். சரி, அடுத்தது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தது வந்து கேபிள். இது வந்து ஐஃபோனுக்குரியது நான் நினைக்கிறேன். வா, என்னடா இது? இது வந்து டிம்பிள். இதையும் உடைச்சி பார்த்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை நான் எடுத்து காட்ட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். டிம்பிள் இன்னும் எல்லாருக்கும் தெரியும் நான் அதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி. அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க, வீடியோ எடுக்கிறவங்க டிம்பிள் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை நான் தனியாக பிரித்து காட்ட தேவையில்லை. ஆனால் இந்த பாக்ஸுக்குள்ளே இதுதான் இருந்துச்சுன்றதை நான் உங்களுக்கு காண்பிச்சிட்டேன். அடுத்தது வந்து ஹெட்செட், ஒயிட் கலர் ஹெட்செட் உண்டு, பிளாக் கலர் உண்டு, ரெண்டு.
அநேகமாக இது ஐஃபோனுக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கும். என் ஐஃபோனுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமான இது, அதனால் இது ஐஃபோனுக்குரியது. இது வந்து நாங்கள் நார்மலாக வேறு ஃபோனுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து அடாப்டர். இது அடாப்டர் வந்து இதை வந்து அடாப்டரை ஐஃபோனுக்கு நாங்கள் மாட்டி அதுக்கப்புறம் தான் அந்த ஹெட்செட்டை மாற்றணும். அதுக்கு தான் இந்த இது. இது வந்து இது என்னடா வித்தியாசமாக இருக்குதுன்னு யோசிப்பீங்களே. இது வந்து இலங்கையில் நாங்கள் பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது ஜெர்மனி, யூகே சைடில் தான் இதை பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து சுகர் பேஷண்ட் வந்து அந்த சுகரை எட் பண்ணி அந்த ஏதாவது பானங்களை நாங்கள் குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து சுகர் பேஷண்ட்டு ஒரு ஸ்வீட்டாக அந்த பானத்துக்குள்ளே டீயோ பிளேன் டீ எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ளே எட் பண்ணி இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து மூன்று இருக்குது. அடுத்தது இந்த ஒரு பேக்கவர் ஐஃபோனுக்குரியது. ப்ளூ கலர், எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர். எனக்கு பிடிச்ச மாதிரியே அந்த ஃபோனும் டைட்டானியம் ப்ளூ அந்த மாதிரி கலர். அதே மாதிரி இதுவும் எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர் ஐஃபோனுக்கு. அடுத்தது வந்து பர்ஸ், மூன்று பர்ஸ். இதுவும் பேஸ் தான். இது அநேகமாக வூமனுக்குரிய பேஸ் இருக்கும். இது வந்து ஃபார் my மாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க இந்த பேஸ். இதுதான் எனக்கு வந்த பொருட்கள் பாருங்க. எல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி எல்லாம் ஒரு இடத்துல வச்சிருக்கிறேன். நீங்கள் பார்த்த பொருட்கள் தான். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, இந்த பார்சலை யார் அனுப்பியிருந்தாங்க, எங்கே இருந்து வந்திருக்கிறோம்னு சொல்லி நீங்கள் நிச்சயமாக யோசிப்பீங்களானே. நான் பார்சலை காட்டிட்டேன், இதுக்குள்ள என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி. இப்போ இதை யார் அனுப்பி வச்சாங்க, இது எங்கே இருந்து வந்துச்சுன்றதை நான் சொல்கிறேன். இது வந்து ஜெர்மனியிலிருந்து வந்திருக்குது. ஜெர்மனியில் இருக்கிற என்னுடைய சிஸ்டர் எனக்காக இந்த பொருட்களை 7 லட்சம் பெறுமதியான இந்த பொருட்களை எனக்கு ப்ரெசண்டாக அனுப்பி வச்சிருக்கிறா. இந்த பெறுமதியான பொருட்களை எனக்கு அவள் அங்கேருந்து அனுப்பி வச்சதுக்காக நான் அவக்கு ரொம்ப என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். நான் என்னென்னலாம் பாவிக்கணும்னு சொல்லி நினைச்சேனோ அந்த பொருட்கள் எல்லாமே எனக்கு இந்த பாக்ஸுக்குள்ளே இருந்துச்சு. நான் எதிர்பார்க்க இல்லை. இந்த பார்சலை எனக்கு அனுப்பி வச்சதுக்கு நான் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட நான் இன்னும் சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், இந்த பார்சல் அனுப்புகிற சம்பந்தமாக, அதாவது இந்த பார்சல் வந்து எனக்கு வந்து டிஹெச், அவங்க என்னுடைய சிஸ்டர் வந்து டிஹெச்ல தான் அனுப்பி வச்சிருக்கிறாங்க இந்த பார்சலை. ஆனால் எனக்கு வந்து டிஹெச்ஏ மூலமாக இந்த பார்சல் எனக்கு கிடைக்கல. ஏனென்று சொன்னால், இந்த பார்சலுக்குள்ளே வந்து எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதாவது எலக்ட்ரானிக் பொருட்கள், எக்ஸ்பென்சிவான எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து அந்த பார்சலுக்குள்ளே இருக்குமா இருந்தால் அதை வந்து அந்த அவங்களுடைய அந்த சர்வீஸ்ல இருந்து அதை வந்து ஃபாரின் பார்சல் கஸ்டம்ஸ் சென்டருக்குள்ளே வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த பார்சலை நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமா இருந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வந்து டெக்ஸ் கட்டி தான் எடுக்கணும். என்னுடைய சிஸ்டர் அங்கே பார்சலை அனுப்பும்போது எல்லா டெக்ஸும் கட்டி அங்கிருந்து அனுப்பி வச்சுக்கிறாங்க. இங்க வந்து பார்சல் எடுக்கும்போது டெக்ஸ் வராது அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் விசாரிக்கும் போது டெக்ஸ் கட்ட வேண்டிய வாய்ப்பு இல்லை, இங்க நாங்க அந்த பார்சலை இலகுவான முறையில பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சொன்ன மாதிரி நடக்கல. நிறைய பேர் வந்து இதை இப்படித்தான் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. அங்க நாங்க டெக்ஸ் எல்லாம் கட்டி இங்க அனுப்பணும்னு சொன்னா அந்த பார்சல் வந்து எங்களுக்கு இலகுல கிடைக்கும்னு சொல்லி. ஆனா இலகுவாக கிடைக்கிறதுக்கு வந்து நிறைய பார்சல் இருக்குது. ஸ்வீட் ஐட்டங்கள், ட்ரெஸ், வேற வேற நார்மலான சாமான், இப்படி எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட சாமான்கள் வருமா இருந்தா இந்த மாதிரி நிலைமை வரும். ஆனா இந்த பார்சல் வந்து இங்க வந்தா நாங்க டெக்ஸ் அடிக்கணும். அதாவது 1 லட்சம் ரூபாய்க்கு 18 வீத வரி வந்து நாங்க கட்டி எடுக்கணும். இந்த பார்சலுக்கு வந்து நான் 1 லட்சம் ரூபாய் கட்டி இந்த பார்சலை நான் பெற்று வந்திருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கட்டாயம் இந்த ஏதாவது பார்சல் வெளிநாட்டுல இருந்து இங்க அனுப்பணுமா இருந்தா, அதுவும் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பார்சலா இருந்தா நிச்சயமா கடுமையா விசாரிச்சு அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க அனுப்பி வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். போறோம் இந்த நிலைமை உங்களுக்கும் வந்துடும். ஓகே, இந்த வீடியோவை நான் முடிக்கலாமான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும். எனக்கு சப்போர்ட் தந்து இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதோட எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம மறுபடியும் சொல்றேன், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.